Hi, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான தகவல், ஜூலை பதினஞ்சு வரைக்கும் டிஸ்பேச் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அப்புறம் இன்றைக்கி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, அப்புறம் மூ ஒரு நாளைக்கு வந்து மூணு டேட் எடுத்து டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கேன். க்ரீம் ஒரு பத்து நாளாக வரல, அதனால தான் லேட்டு. கோவிச்சுக்காதீங்க. ஆர்டர் போட்டால் எல்லாருக்குமே, முன்னாடி ஆர்டர் போட்டவங்களுக்குலாம் குயிக்காக போயிருக்கு. இப்போது ரெண்டாவது டைம் சிஸ்டர் போன டைம்லாம் எனக்கு சீக்கிரம் வந்துட்டு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் எனக்கே க்ரீம் வர லேட் ஆகிட்டு, அதனால தான் டிலே ஆகிட்டு. முடிஞ்ச அளவு சீக்கிரம் அனுப்ப ட்ரை பண்ணிடுவேன் நெக்ஸ்ட் டைம்லாம். கோச்சுக்காதீங்க, வந்துடும் எல்லாருக்குமே, பயப்பட வேண்டாம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜூன் மாதம் ஆர்டர் போட்ட ஒரு சிஸ்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, ஒரு வார்த்தை கூட கேட்கல, ஏன் வரல ஏன் லேட்டு அப்படின்னு. நேற்று நானே பார்த்துட்டு போய், சிஸ்டர் நீங்கள் ஜூன் மாதம் ஆர்டர் போட்டிங்களா, ஏன் இன்னும் ஒரு வார்த்தை கூட நீங்கள் கேட்காம இருந்தீங்க, நான் வந்து மிஸ்டேக் ஆகிப்போச்சு, ஜூன் பதினாலோ என்னமோ ஆர்டர் போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகுது. நான் வந்து ஒரு சில பேருக்கு மிஸ்டேக் ஆயிடுது, இடையில விட்டு போயிடுது. விட்டு போனவங்களாம் எனக்கு கொஞ்சம் மெசேஜ் போடுங்கன்னு வீடியோ போட்டிருந்தேன், அவங்க அதை பார்க்கல போல். எவ்வளோ பொறுமைசாலி பாருங்களேன், ஒரு வார்த்தை கூட கேட்கல. நானே போய் நேற்று கேட்குறேன், சிஸ்டர் நீங்கள் ஜூன் மாதமே ஆர்டர் போட்டிங்களா, ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா சிஸ்டர் ஆர்டர் போட்டேன், நீங்களே அனுப்புவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு கஷ்டமாயிட்டு, ஐயோ அப்படி க விட்டுருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்காவது டிலே ஆச்சு அப்படின்னா தயவுசெய்து ஒரு மெசேஜ் போட்டுருங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஜூன் ஜூலை பதினஞ்சு வரைக்கும் இன்றைக்கி டிஸ்பேச்சு, அதுக்கப்புறம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு டெய்லியுமே அதை நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுறேன். யாராவது ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக வீடியோ போடுங்க, அது ஒரு அதுலேயும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன் இல்லையா, அதனால தான். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நைட் க்ரீம் நம்மகிட்ட வாங்கியிருந்தாங்க, அதே இதில் வந்து டே க்ரீமும் வாங்கியிருந்தாங்க, சீரமும் வாங்கியிருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் இது எல்லாமே ஒரே பிராண்டு, நீங்கள் வந்து நைட் க்ரீம் ஒவ்வொன்றா தனித்தனியாக தானே போடுறீங்க, இது எல்லாமே நான் மொத்தமாக வாங்கி யூஸ் பண்ணேன், எனக்கு சூப்பராக ஒரே நாளில் ரெண்டே நாளில் அவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. நைட் க்ரீம் மட்டும் வாங்கினவங்களும் நிறைய ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க ரெண்டே நாளில். இது மொத்தமும் வாங்கினவங்க வந்து நெக்குக்கு, கைக்கு, இந்த ஃபேஸ்க்கெல்லாம் போடும்போது நல்ல ரிசல்ட் இருக்குது சிஸ்டர், நீங்கள் ஏன் இதை மொத்தமாக வீடியோவே போடலை, போடுங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் அப்படி போடலை அப்படின்னா, இப்போ ஒரு கிட்ட காமிச்சு இவ்வளோ நீங்கள் வாங்கினா தான் கலர் கிடைக்கும் அப்படி சொன்னால் எல்லாராலையும் அதை வாங்க முடியாது, ரேட்டு இது பண்ணுவோம் இல்லையா, அதனால தான் தனியாக போட்டாலுமே யூஸ்ஃபுல் தான், we result இருக்கும். இது மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் யூஸ் பண்ணேன், நைட் க்ரீம் மட்டும். அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி ஆட் பண்ணி எல்லாமே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாராலையும் வாங்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தனித்தனியாக போட்டேன். இப்போ எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு ஸ்கின் கேர் ரொம்ப முக்கியம், எனக்கு கலர் உடனே வேணும், சேஞ்சஸ் வேணும், நான் வந்து ஸ்கின் கேர் எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே வாங்கினாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் எல்லா ப்ராடக்ட்டுமே காமிக்கிறேன். என்னென்னா இது எல்லாமே ஒரே பிராண்டு தான். Night cream, day cream, serum, face serum, இது வந்து ஃபேஸ் வாஷ். இந்த ஃபேஸ் வாஷ் எல்லாமே இது ஒரே பிராண்டு தான். ஃபேஸ் வாஷ் இதையும் வந்து நீங்கள் ஃபுல் பாடிக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து யூஸ் பண்ணுறதுனா நல்ல க்ளோவிங், நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த நைட் க்ரீம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்மளால் வேண்டாம் போதும், கிடச்ச கலர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நைட் க்ரீமை வந்து விட்டுட்டு மற்ற ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த நைட் க்ரீம் வந்து நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு க்ரீம் அப்படின்லாம் வாங்கினவங்க இப்போ நாலு க்ரீம், அஞ்சு க்ரீம், பத்து க்ரீம்லாம் வாங்குறாங்க. இன்னொன்று என்னென்னா, பார்லர் வச்சுருக்கவங்க இருக்குது பார்லர் வச்சுருக்கவங்க வந்து மொத்த மொத்தமாக நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க, அவங்களும் வாங்கி சேல் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் இருக்கணுன்னே எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து வாங்கினவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, அக்கா தங்கச்சிக்கு, ஃபேமிலிக்கு சொல்கிறது. அப்புறம் இந்த கடை வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சொல்லி வாங்குறது. இந்த மாதிரி நிறைய பேர் ஆர்டர் போட்டுகிட்டே இருக்காங்க. ரெண்டே நா இது வந்து ஆமாம், நம்ம லேடிஸ் ஹாஸ்டலில் போய் கொடுத்துருந்தேன். அந்த பாப்பா வந்து நேற்று வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. திருநெல்வேலியில் லேடிஸ் ஹாஸ்டலில் பாளையங்கோ பாளையங்கோட்டையில் போய் கொடுத்துருந்தேன். அவங்க வந்து சிஸ்டர் ஒரே நாளில் எனக்கு ரிசல்ட் தெரியுது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்தையும் என்னால் காட்ட தான் முடியலை, டைம் தான் இல்லை அதுக்கு. இது வந்து நைட் க்ரீமு, ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா. இது மட்டும் யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, இதோட சேர்த்து கிளென்சிங் மில்க்கும் சேர்த்து யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்புறம் டே க்ரீம் சேர்த்து யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கு எது எது வாங்க முடியுமோ அப்படி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணலாம். எல்லாமே ஒரே பிராண்டு, நல்ல குயிக்காக ரிசல்ட் பார்க்கலாம் நீங்கள். அதனால் எல்லாம் தேவை அப்படின்னா நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். நான் வந்து இந்த விற்கிறதுக்காக வந்து நீங்கள் கண்டிப்பாக இது எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணால் தான் கலர் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணால் நல்ல சீக்கிரம் குயிக்காக ரிசல்ட் பார்க்கலாம். ஸ்கின் கேர் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். இந்த நைட் க்ரீமில் கிடைக்கிற கலரை வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸில் வந்து ஸ்டே பண்ணிக்கும். நல்லா ஸ்கின் கேர் இது பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டு அந்த கலரை வந்து தக்க வச்சுக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. இது நைட் க்ரீமு முந்நூற்றம்பது ரூபா. இது டே க்ரீமு முந்நூற்றம்பது ரூபா. ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். காலையில் வந்து இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க, ஒர்க்கு போகிறீங்க அப்படின்னா இந்த க்ரீம் வந்து இது பார்த்தீங்களா, ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இதே தான் சேம் நைட் க்ரீமு. ஆனால் இது வந்து ஒரு இது வந்து நம்ம நைட்டு போட்டு தூங்குறோம், வெளியே போக மாட்டோம். இது வந்து மார்னிங் போடணும், வெளியே போகணும். அதனால இதில் நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த ஸ்மெல்லு. அதில் வந்து அந்த ஸ்மெல் இல்லை. ஸ்மெல் கொடுக்குறது ஒரு விதமான கெமிக்கல்ஸ் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதை ஆட் பண்ணலை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸ்மெல் கொண்டு வரது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதை ஆட் பண்ணலை, தேவையில்லை. நம்ம நைட்டு தானே போடுறோம், ரிசல்ட் இருந்தால் போதும், சைட் எஃபெக்ட் இல்லாமல் இருந்தால் போதுங்கிறனால ஸ்மெல்லுக்கு வந்து இது இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. டே க்ரீம், நைட் க்ரீம் முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது. இது வந்து இது சேம் ஃபேஸ் வாஷ். இதோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா. நான் வந்து ஆமாம், இதோட ரேட் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, நூற்றி அறுபது ரூபா பே பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து வேறு என்ன, ஆமாம், கோல்டன் பப்பாயா ஃபேஸ் வாஷ். இதை வந்து எனக்கு ஃபுல் பாடிக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து குளிக்கும்போது கை காலுக்கு கூட சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். அந்த ஆமாம், இது சேம் பிராண்டு தான். அதுக்கப்புறம் இது வந்து ஃபேஸ் சீரம் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, குங்குமாதி ஃபேஸ் சீரம். இது நல்ல ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிடும். ஸ்கின்னுக்கு தேவையான காமிக்கிறேன். இதுதான் சீரம். இது ஆல்ரெடி கொஞ்ச நாள் முன்னாடியே நான் யூஸ் பண்ணேன், காலியாக போயிட்டு இன்னொன்று இனிமேல் தான் புதுசாக இன்னொன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் இது நான் புதுசாக எனக்கு எடுக்கலை, இனிமேல் தான் எடுக்கணும். அது முடிஞ்சோடனே இதை எடுக்கணும். புதுசு புதுசாக ஸ்டாக் வர வர எல்லாம் மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். இப்போ இது எப்பப்போ யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன், ஏன்னா தெரியாது இல்லையா. ஃபேஸ் வாஷ் வந்து உங்களுக்கே தெரியும், நீங்கள் கிளென்சிங் மில்க் மாதிரி இதையும் ஃபேஸ் வாஷ் நீங்கள் எவ்வளோ டைம்னாலும் காலையில் ஈவினிங் நைட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அது ஃபேஸ் வாஷ். அப்புறம் குளிக்கும்போது வந்து பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து நைட் க்ரீம். இது யூஸ் பண்ணுற முன்னாடி ஃபேஸ் வாஷோ கிளென்சிங் மில்கோ கண்டிப்பாக வந்து ஃபேஸை நல்லா மசாஜ் பண்ணி கிளென்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நைட் நைட்டு போட்டு தூங்கிடலாம். இது வந்து நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா டோனர் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுவும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சீரம் அப்ளை பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசரும் இந்த டே க்ரீமும் அப்ளை பண்ணிக்கலாம் மேலே. இல்லைன்னா தான் நீங்கள் வந்து இதை ஈவினிங்கும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆஃப்டர்நூனோ வீட்டில் தான் இருக்கீங்க, ஆஃப்டர்நூனோ ஈவினிங்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை மார்னிங் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து கிளம்பும் போது போட்டுக்கலாம் பவுடருக்கு முன்னாடி. அவ்வளோதானே, வேறு அவ்வளோதான். இது வந்து இந்த க்ரீம் தீர்ந்தோடனே இது எனக்கு போதும், கிடைச்ச கலர் போதும் அப்படிங்கிறனால இதை விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா.